ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை எல்லாவற்றிற்கும் ஒரு மாற்று வைத்துள்ளது. அது நமக்கு பிடித்திருக்கிறதா இல்லையா என்பதை பற்றியெல்லாம் அதற்கு கவலை இல்லை. சூழ்நிலைக்கேற்ப நீ உன் மனதை திடப்படுத்தியே ஆக வேண்டும். இரண்டு வார்த்தை பேச வேண்டிய இடத்தில் அதிகம் பேசுவது தவறுதானே. ஆலோசனை கூறும்போது உன் கருத்தை பிறரிடம் சொல்லி சொல்ல சொல்வதும் தவறு. அதேபோல் நேர்மையாக பயணித்து தோற்பதும் முடிந்தவரை போராடிய பின் தோற்பதும் வெற்றி பெற்றதற்கு சமம் என்று அர்த்தம் கொள். மீண்டும் மீண்டும் முயற்சி செய். உனக்கு வேண்டியதை பிறரிடமிருந்து எதிர்பார்த்தால் அது எப்போதும் கிடைக்காது. உனக்கு வேண்டியதை நீதான் முயற்சி செய்து அடைய வேண்டும். வெற்றியோ தோல்வியா என்பதல்ல வாதம். ஆடுகளத்தில் நீ இருக்கிறாயா என்பதை மட்டும் அடிக்கடி உறுதிப்படுத்திக் கொள். உயிரே தொங்கும் மாங்காய்க்காக கல் உயர்த்தும் சிறுவனை கவனித்து பார். எரியும் கற்கள் தோல்வியை தழுவுகிறதே என்று அவன் ஒருபோதும் கைவிட்டு போவதில்லை. கடைசியில் ஒரு கனியாவது அவன் கைகளில் விழும். அதுவரை களைப்படைவதில்லை அவனது கரமும் மனமும். அதுபோல உன் தோல்விகளை கற்களாக்கி கவனம் சிதறாமல் வெற்றி கனியை குறிப்பார்த்து எறிய கற்றுக்கொள். எத்தனை முறை கல்லெறியப்படுகிறது என்பதல்ல கணக்கு, கனி கைவசப்படுகிறதா என்பதில் இருக்க வேண்டும் உன் கவனம். வெற்றியை கொண்டாட எவராலும் இயலும். தோல்வியை ஏற்று துவளாதிருக்க ஒரு சிலரால் மட்டுமே முடியும். அந்த சிலரில் ஒருவனாக நீ இருப்பின் வெற்றி கோப்பை விரைவிலேயே உன் கைகளில் கிட்டும். இந்த மனப்பக்குவம் உனக்கு இருந்துவிட்டால் வெற்றி முழக்கம் உன் வீட்டு கதவை தட்டும். வெற்றியையும் தோல்வியையும் சரிசமமாக பார்க்கும் மனப்பக்குவம் உனக்கு வந்து விட்டாலே வெற்றியின் பாதை நோக்கி நீ பயணப்பட்டு விட்டாய் என்று அர்த்தம். வாழ்க்கையில் நிகழும் இன்பமும் துன்பமும் எல்லாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்பதை பொறுத்துதான் வாழ்க்கையின் நினைவுகள் அமையும்.
துன்பம் என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் விலகிவிடுமா? அதை அனுபவித்து அதை எதிர்நோக்கி கடந்துதான் ஆக வேண்டும். எல்லாம் நீ எடுக்கும் மன பக்குவத்தில்தான் அமைந்துள்ளது. அடிபட்டால் வலிக்கும் என்று தெரியும். அடிபட்டவுடன் நீ அழுகிறாய், உன் கண்களும் கலங்குகிறது. அதற்காக இனி எங்கேயும் செல்லக்கூடாது, நகரக்கூடாது, அப்போதுதானே அடிபடும் என்று யோசித்து வாழ முடியுமா? அதே போலவேதான் துன்பம் காயப்படுத்தும் என்று தெரியும், அது வலிக்கும் என்றும் தெரியும். அதை தைரியத்துடன் ஒரு முறை இருமுறை நிமிர்ந்து பார், அது உன்னை என்ன செய்கிறது என்று. மனம் தளராதே, உன்னால் முடியும் என்று போராடு, துணிந்து நில். வெற்றி கனிகளை நிச்சயம் பறிப்பாய். நம்பிக்கையோடு போராடு. உனக்கு துணையாய் நான் இருக்கின்றேன். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.